உங்கள் வாய் வாராகி வாராகி என்று சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்ன நடக்குமோ என்ற பயம் எப்போதும் இருக்காது. அவளை மீறி எதுவும் உங்களை நெருங்க முடியாது. வாராகி திருவடி சரணம். அனைத்தும் அவள் அருளாலேயே. வாராகியை மனம் உருகி வேண்டினால் கேட்பவை அனைத்தும் கொடுக்கும் தெய்வமாக நின்று துணை நிற்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சட்டென என் குங்கும அலங்காரத்தை தொட்டுவிடு. மறுநொடி பார், மறுநொடியே உன் கைகளில் உனக்கானது ஒன்றை கிடைக்கப் பெறுவாய். அதனால் முகம் மலர்வாய், ஆனந்தமாக பூரிப்படைந்து விடுவாய். செல்வமே, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அதை நீ உணர்ந்து நடந்துக்கோ. அதை புரிந்து கொண்டால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் யாருமே செய்ய மாட்டேங்கிறீங்க. எல்லோத்துக்கும் எல்லாத்துக்கும் கவலைப்பட வேண்டியது, சந்தோஷமான ஒரு நேரத்தை கூட துக்கமாக மாத்திக்க வேண்டியது, சந்தோஷத்தை இல்லாத இடத்தில் சந்தோஷத்தை இல்லாத இடத்தில் தேடுறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம். இது மேலும் கீழும் சுழண்டுகிட்டே தான் இருக்கும், ஏற்றத்தாழ்வு வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இதை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அதை நீ முதலில் உணர்ந்துக்கோ உணர்ந்துக்கோ. அதை நீ புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இதைத்தானே இன்னைக்கு வரைக்கும் யாருமே செய்ய மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் கவலைப்பட வேண்டியது, சந்தோஷமான ஒரு நேரத்தை துக்கமாக மாத்திக்க வேண்டியது, சந்தோஷத்தை இல்லாத இடத்துல தேடுறது. நான் தான் சொல்றேன்ல, தக்க சமயத்தில் இந்த வாராகி தாய் வழிகாட்டுவேன், நல்லது நடக்கும். எப்போ உனக்கு யாரும் இல்லையோ அப்போ உனக்கு இந்த வாராகி தாய் இருக்கேன்னு அர்த்தம். இந்த வாராகி தாயே உனக்கு வழிகாட்டப் போகிறேன். என்னிடம் நீ நேற்று கூட கேட்டாயே, தாயே எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றதா, மற்றவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் ஏதோ ஒரு வலியை சுமந்து கொண்டு இருக்கிறேனே தாயே, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சிரிப்பு இல்லை, எனக்கு கவலைகள் மட்டும் அதிகமாய்க்கொண்டே இருக்கின்றதே என்று புலம்பிக் கொண்டு இருந்தாயே. இதற்கு உன் வாராகித்தாய் நான் என்ன சொல்வேன் தெரியுமா? இன்னும் சில காலத்திற்குள் உன்னுடைய அனைத்து பிரார்த்தனையும் நான் நிறைவேற்றி தந்து விடுவேன். இது உன் தாயின் வாக்குறுதி. கவலைப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உன்னுள் தான் இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். எனவே என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ தைரியமாக இரு, நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னுடைய குங்கும அலங்காரத்தை மட்டும் தொட்டுவிடு, குங்கும அலங்காரத்தை திரும்பவும் பார்த்துவிடு. உன் மனதில் ஒரு நேர்மறை எண்ணம் பிறக்கும்.
இவ்வளவு காலம் பொறுத்திருந்தாயே, இன்னும் சிறிது காலம் மட்டும் பொறுத்திருக்க மாட்டாயா? உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது, நல்லதே நடக்கப் போகிறது. வாராகித்தாய் இன்னொன்று சொல்கிறேன், கேட்கிறாயா? நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நம்மளை சம்பந்தம் படுத்தினா கூட அதுல இருந்து ஒதுங்கி போறவன் தான் நல்ல மனிதன். அது என்னன்னு தெரிஞ்சிக்காம அதுக்காக கிடைக்கிற சன்மானத்தை கை நீட்டி வாங்குகிறான்னா அவனை என்னன்னு சொல்றது? அந்த பொருளை உரிமையோடு அவன் எடுத்து உபயோகப்படுத்தணும்னு நினைச்சாலும் அது நடக்காது. ஏன்னா அது அடுத்தவனுக்கு சொந்தம்னு அவனுக்காகத்தே அவனுக்கே தெரியும். உண்மை தினமும் அவனை உறுத்தி உறுத்தி கொன்னுகிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் தான் இன்னைக்கு வரைக்கும் இங்கு வாழ்கிறவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம வேர்வை சிந்தி உண்மையாக உழைக்கிற காசுல தான் ஆனந்தமே நிறைந்திருக்கு. அதை விட்டுட்டு அடுத்தவன் காசுக்கு ஆசைப்பட்டா அவங்க வாழ்க்கை நரமாக நரகமாகத்தானே போயிடும். வாழக்கூடிய காலம் கொஞ்சம், வாழக்கூடிய நாட்களும் கொஞ்சம். அதை பிரயோஜனமா வாழ்ந்துடணும் தங்கமே, சந்தோஷத்தோடு வாழணும். கண்மணியே, கோபம், வேஷம், பயம், வெறுப்பு இவங்க எல்லாருடைய மனசுல இருந்தும் இந்த நாளையும் ஒரேடியா எடுத்தாயே ஆகணும். மனசை விட்டு இந்த தீய எண்ணங்கள் என்னைக்கு ஒரேடியாக போகுதோ அன்னைக்குத்தான் இந்த மனசுக்குள்ள நல்ல எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த விஷயத்துல எது நடந்தாலும் அது நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோ. எதை நினைச்சு கவலைப்படுற? நீ உனக்கு தெரிஞ்ச வழியில நல்லதை மட்டும் எடுத்து போய்கிட்டே இரு. விரைவில் உன் வாழ்வில் அற்புதம் நடக்கும். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீ பொறுமையோடு இருக்கணும். உன் மனசு பாரமாக இருந்தால் நான் சொல்லும் அறிவுரையை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். எல்லோரும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருப்பார்கள். உதாரணத்திற்கு பார்த்தேன்னா ஒரு சில பேர் ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருப்பார்கள். சில பேருக்கு சாப்பாடு இருக்கும், ஆனால் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகாமல் இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அது உடல் பிரச்சனை. அந்த மாதிரி எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை உண்மைதானே. சொந்தக்காரர்களால் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடனால் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்களிலோ அல்லது ஒரு சில மணி நேரத்திலோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாகிற மாதிரி தெரியும். உன் தாய் வந்து ஏதோ ஒருவர் மூலமாகத்தான் ஏதோ ஒரு வழி தீர்க்கிறார் என்றுதான் அர்த்தம். கேட்காமலேயே ஒரு விதத்தில் உனக்கு இந்த வாராகி தாய் உதவி பண்ணிக்கொண்டே இருப்பேன். உறுதியான எண்ணமும் நம்பிக்கையும் முன்னிட்ட இருந்தால் அற்புதத்திலும் அற்புதமாக உன்னை வாராகித்தாய் நல்ல வழியை உனக்கு காட்டிக்கொண்டே இருப்பேன்.
நீ என் பிள்ளை பொறுமையாக வளர்ந்துகிட்டு மட்டும் வா. நீயும் ஒரு நாள் பெருசாக வளரத்தான் போகிறாய். பூக்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிலர் அழகாக பூத்து குலுங்குவார்கள், ஒரு சிலருக்கோ காலதாமதமாகலாம். ஆனால் அவர்கள் எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க கிடையவே கிடையாது. நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. ஒருவருடைய வாழ்க்கையே அவரவர் கர்ம பலன்களோட விளைவுகள் தான். அது மறுபடியும் உன்கிட்ட தான் வரும். நீ நல்லது செஞ்சேன்னா உனக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சேன்னா கெடுதல் தான் வரும். அதே போல வாழ்க்கை அன்பு நிறைஞ்சதா இருக்கணும்னா நீ முதல்ல அன்பா இருக்கணும். இதே மாதிரி தான் வாழ்க்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அன்பால மட்டும்தான் அடங்கணும். நீ செய்யற செயல், அதாவது கர்மங்கிறது உன்னுடைய நல்லது கெட்டது, சுகம் துக்கம் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. நீ செய்யற கர்மங்கிறது கண்டிப்பாக என்னைக்குமே வீண் போகாது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடியும் அமைதியா நீ கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். ஏன்னா நீ செயல், உன்னுடைய செயல் உன் கையில தான் இருக்குது. அதனால நீ யோசிச்சு செய். உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன் என்று செய். என்னிடம் பாசம் காட்டும் போது உனக்கு என்ன கவலை? என்றும் நான் இருக்கிறேன், கலங்கக்கூடாது தங்கமே. இன்று உன் வாராகித்தாய் உனக்கு என்ன சொல்கிறேன் தெரியுமா? உன் வாழ்க்கை, உன் எண்ணம் நல்லபடியாக அமையப் போகிறது. உன்னுடைய கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. என்னுடைய குங்கும அலங்காரத்தை தொட்ட வேளையில் அனைத்தும் நல்ல விதமாக இருக்கப் போகிறது. நீ எதை எதை இழந்தாயோ அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ என்னென்ன வாழ்க்கையில் இழந்தாயோ இதுவரை அது அனைத்துமே உன்னை வந்து அடையப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கைக்குத்தானே நீ இவ்வளவு போராட்டத்தை சந்தித்துக்கிட்டே இருக்கிறாய். அந்த வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகிறேன். உன்னுடைய தொழில், உன்னுடைய தொழிலில் நீ முன்னேற்றம் அடைந்து புது புது பதவிகள் உனக்கு வந்து சேரப்போகிறது. சில சமயம் அந்த வேலைகள் பல இடைஞ்சல்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வச்சுக்கோ, நீ கடந்து வந்த பாதை கடின பா கடினமான பாதைன்னா முடிவு இனிமையானதாக இருக்கும். உனக்கு பண வரவு பண வரவு கிடைக்கும். உனக்கு எந்த வாழ்க்கை வேணும்னு இந்த வாராகி தாயிடம் வந்தாயோ அது உனக்கு கிடைக்கப் போகுது. தொற்று நோயிலிருந்து நீ விடுபடப் போகிறாய். அதுக்கான நேரமும் நெருங்கி கொண்டிருக்கிறது. நோய் எப்படி வந்துச்சோ அப்படியே வெளியே போக போகுது. நோய் அப்படிங்கிறது உன்னுடைய உடல் சார்ந்தது மட்டுமல்ல, உன்னுடைய உடல் உள்ளம் சார்ந்ததும் தான். கவலைப்படாதே, இந்த வாராகி தாய் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.